வணக்கம். இன்னைக்கு கிரக தோஷம் இருந்து விடப்பட கோபூஜை செய்தால் எப்படி நமக்கு பலனை அனுபவிக்கலாம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கோபூஜை எப்படி செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே பெருசாக நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோட கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து அது கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். ஏன் இந்த பசுமாடை நம்ம கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா, நம்ம வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்தோம் அப்படின்னா இந்த பசுவையும் கண்ணையும் சேர்த்து தான் ஓட்டிகிட்டு வருவோம். ஏன் பசுவையும் கண்ணையும் சேர்த்துட்டு வரோம்னா, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது இந்த பசுமாடு. மகாலட்சுமி மட்டும் வாசம் செய்யலை, அந்த மகாலட்சுமியோடு சேர்ந்து முக்கோடி தேவர்களும் அந்த பசுவின் மேல் வாசம் செய்கின்றார்கள். அந்த பசுவை நம் இல்லத்துக்கு அழைத்து வந்தோம் என்றால் அந்த வீடு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை அடையும் என்பது நம்முடைய நம்பிக்கை. அதனால்தான் நம்ம எல்லோரும் முதல்ல ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யணும்னா ஒரு பசுமாட்டை ஓட்டிகிட்டு வரோம். அப்போ அந்த பசுமாட்டை ஓட்டிகிட்டு வந்து அதுக்கு ஆரத்தி எடுத்து அது காலில் மஞ்சள் குங்குமம் வைத்து உள்ளே முதலிலேயே கொண்டு வருகிறோம். அந்த பசுமாடுடைய பாதம் நம் இல்லத்தை படும்போது நம் வாழ்க்கையில் எல்லா விதமான வளமும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட பசுமாட்டுக்கு நம்ம அகத்திக்கீரை அதோட கொஞ்சம் வெல்லமும் வச்சு கொடுங்க. மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் இருக்கிற எத்தனை பிரச்சனைகளும் நீங்கும். அப்படி இல்லைன்னா Arugambul வாங்கி கொடுங்க. அங்கே இருக்க ஆலயத்தில் அந்த சொல்லி அருகம்புல்லுக்கு ஒரு பில்லை போட்டு கொடுத்து வாங்கி கொடுங்க. இல்லையா உங்கள் வீட்டு அருகாமையில் மாடு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு அந்த மாட்டுக்கு தேவையான தீவனங்களை உங்கள் கைகளால் வாங்கிட்டு போய் அவங்ககிட்ட கொடுங்க. முடிஞ்சால் அந்த மாட்டுக்கு வச்சு விடுங்க, இல்லையா கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுத்துட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எப்படிப்பட்ட கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். உடனே குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம ஒரு மருத்துவர்கிட்ட போகிறோம். அந்த மருத்துவர்கிட்ட போனோன்னே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோன்னே படிப்படியாக தான் உடம்புல இருக்கிற நம்ம சொல்லக்கூடிய வே ஜுரமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் படிப்படியாக தான் குறையும். அதே போல் நாம் ஒரு விஷயத்தை செய்ய மனப்பூர்வமாக நாம் செய்ய வேண்டும். முதல்ல அதை தெரிஞ்சுங்க. ஏதோ சொல்லிட்டாரே நம்ம போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது முறையில்லை. நீங்கள் போய் முறையாக ஒரு ஆலயத்திலேயோ இல்லை உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கின்ற பசுமாடுக்கு இந்த தீவனங்களை கொடுக்க கொடுக்க நவகிரக தோஷங்கள்லேருந்து நம்ம விடுபடலாம். நவகிரகங்களுடைய பிடியிலிருந்து நம்ம விடுபட வேண்டும் என்றால் அந்த நவகிரகங்களுக்கு அதிபதியான ஒருத்தரை போய் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம ஆஃபீஸில் ஒருத்தர் இருக்கார், நம்மளுக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குது அப்படின்னா நமக்கு அவருக்குரிய அதிகாரி மேலே ஒருத்தர் பார்த்தோம்னா இவர் தானாகவே ஆஃப் ஆகிடுவார். அதுபோல் நவகிரகங்களுக்கு நம்ம தொல்லை கொடுக்குது அப்படின்னா அந்த தொல்லையிலிருந்து நம்ம விடுபட வேண்டும் என்றால் நம்மளால் கோபூஜை பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வசதி கிடையாது. அப்படி வசதி இல்லாதவர்கள் நம்மளால் ஒரு புடி Arugambul வாங்கி தர முடியும், இல்லை அகத்திக்கீரை வாங்கி தர முடியும். அந்த மாட்டுக்கு தேவையான உணவை நம்மளால் கண்டிப்பாக செய்ய முடியும். அதுவும் என்னால் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அதுவும் பரவாயில்லை. வீட்டில் ஒரு கோமாதா பசுவின் படம் வாங்கி வைத்து அந்த பசுவின் கீழ் ஒரு விளக்கேற்றி வைத்து தினமும் தியானம் செய்யுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஏனென்றால் நமக்கு கிரகப்பிரவேசம் செய்யும் போதே நம் வீட்டில் பசுவுடைய பாதம் படுகின்றதல்லவா? இங்கே பசுவை வைத்து பூஜை செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவலுக்கு செல்ல செல்ல நீங்கள் சென்ற பிறகு நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை செய்து உங்கள் இல்லத்துக்கு அந்த பசுவையும் கண்ணையும் கொண்டு வந்து சிறப்பாக செய்து வாழ்க்கையில் எல்லாவித ஏற்றமும் பெறுவீர்கள். இதை செய்து பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்கும். வணக்கம்.